மேலப்பள்ளி ராஜா குருஸ் மாடு ராமு. தம்பி அடுத்த வரையில கொஞ்சம் பாரக்கடை பண்ணி கொண்டு வாங்க. புரிஞ்சுப்பார். ராம மாடுதான். மேலப்பள்ளி ராஜா குருஸ் ராம மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு கொன்னப்பட்டி நாராயண் மணிகண்டன் சாரா வீட்டுக்கு வந்த மாடு துங்குனிப்பட்டி ராஜா கட்டவர் மாடுதான். துங்குனிப்பட்டி ராஜா கட்டவர் மாடு. குடிச்சுப்பார். சூப்பர் மாடுதான். மாடு மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு கொன்னப்பட்டி. வர்ற மாடு மன்னவராம்பட்டி டிஜிட்டல் சக்தி மாடு ஈசன் தான். மன்னவராம்பட்டி டிஜிட்டல் சக்தி மாடு ஈசன். மாட்டின் பெயர் ஈசன். ஒரு ஆள் புரியுங்க. சூப்பர் மாடுதான். மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு கொன்னப்பட்டி தங்கராஜ் மாடு சுந்தரப்பட்டி பி எல் வேலு மாடு தான். கொன்னப்பட்டி பி தங்கராஜ் மாடு சுந்தரப்பட்டி பி எல் வேலு மாடு. கொன்னப்பட்டி பி தங்கராஜ் சர்வ அந்த மாடு சுந்தரப்பட்டி பி எல் வேலு மாடு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஏன் தம்பி கடைசியில போய் இந்த உதவாங்கன்னு அவசியமா? கொன்னப்பட்டி பாண்டியன் தொழிலதிபர் வீட்டுக்கு வந்த மாடு பெருமாநாடு பிடாரியம்மன் கோயில் மாடு. பெருமாநாடு பிடாரியம்மன் கோயில் மாடு. ஒரு ஆள் குறி. சூப்பர் மாடுதான். அருமையான மாடு. Super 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 super. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. கொன்னப்பட்டி கோயில் மாடு கருப்பனோட மகப்பா பி நாகராஜன் கொன்னப்பட்டி சரவாந்த மாடு. மேலத்தனியம் குலவாய் கருப்பர் உடையாம்பட்டி சின்னளவு மாடு தான். மேலத்தனியம் குலவாய் கருப்பர் கோயில் மாடு உடையாம்பட்டி சின்னையா மாடு. ஒரு ஆள் படி. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு குறிச்சிப்பட்டி தேவர் கபடி குழு மாட்டின் பேர் டுமினியா. என்னண்டியா பேர் கண்டுபிடிக்கிறிய? குறிச்சிப்பட்டி கபடி குழு தேவர் கபடி குழு சர்வாந்த மாடு டுமினிப்பா. மாட்டின் பேர் டுமி. சூப்பர் மாடுயா. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு கொன்னப்பட்டி ஆறுமுக வீட்டுக்கு வந்த மாடு பாப்பான் பலம் பாண்டியன் சேரி மாடு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு கொன்னப்பட்டி ராமசாமி முருகன் வீட்டுக்கு வந்த மாடு மேட்டுப்பட்டி அன்பு ஆனந்த மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு பேர் சுருட்டு. மாடு வெற்றி பெற்றது. உங்களுப்பட்டி கண்ணுசாமி சேரி மாடு கொன்னப்பட்டி நாராயண வீட்டுக்கு மாடு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு மன்னவராம்பட்டி கண்ணன் மாடு. மாறன் கொன்னப்பட்டி அஜய் வீட்டுக்கு வந்த மாடு மன்னவராம்பட்டி கண்ணன் மாடு தான்.
பணம் இல்ல அண்ணே, பணம் இல்ல. டோக்கன் மட்டும் கொடுங்க. பணம் இல்ல.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாட்ட விட்டா, மாட்ட விட்டா. ஏய்
கிழக்குறிச்சிப்பட்டி எம்ஏ முத்தவீர் மாடு அடைக்கல மாடுப்பா. ஐயனார் ஐயனார் ஒரு ஆள் புரி. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு கொன்னப்பட்டி லட்சுமணன் வீட்டுக்கு மாடு மன்னாராம்பட்டி ஆசி பழனிக்கல் மாடு. மாட்டின் பேர் கருப்பு.
அடுத்து
சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து
பைரவரும் கூட்டி வந்திருக்காரு கருப்பனோட. வர்ற மாடு சீத்தப்பட்டி சுப்பிரமணியன் மாடு. மாட்டு பேர் மாறன் தான். சீத்தப்பட்டி சுப்பிரமணியன் மாடு. மாட்டு பேர் மாறன்.
ஐயா
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு, வர்ற மாடு கொன்னப்பட்டி முத்து முருகையா மல்லிகை சார் அந்த மாடு. பெருமாநாடு சின்னக்கண்ணு சேர்வை மாடு. மாடு ஊக்க கைத்தோடு போயிடுச்சு.